ஹோமில் இருக்கவங்களில் மாற்றுத்திறனாளிகளில் கண் பார்வையற்றவங்கெல்லாம் வந்து வந்து படிக்கிறவங்க. அவங்கெல்லாம் காலேஜ் போகிறாங்க, ரீடிங் போகிறாங்க. அவங்களுக்கு வெளியில் போகிறதுனால பொழுது போயிடுது. வயசானவங்களுக்கு வந்து ஹோம்லேயே இருக்கும்போது என்டர்டெயின்மெண்ட்னு எதுவுமே இல்லை, டிவியை தவிர வேறு எதுவும் இல்லை. அது எல்லா சேனலும் பார்ப்பாங்க. அதில் மக்கள் டிவியை விரும்பி பார்க்குறவங்க அந்த புஷ்பவல்லிங்கிற அம்மா விரும்பி பார்த்துட்ருப்பாங்க அந்த டிவியை சேனலை. அதில் அந்த சின்ன சின்ன ஆசைகள்ங்கிற ப்ரோக்ராமை பார்த்துட்டு அவங்களுக்கு இந்த பர்த்டே கொண்டாடணும் அப்படின்னு ஒரு, அவங்க பர்த்டே இதில் கொண்டாடணும் அப்படின்னு ஒரு ஆசை, அதை அப்பப்போ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
यत्रोदाय नमः तज्ञे पूजायामि, योगेश्वराय नमः निधि पूजायामि, पुरुषोत्तमाय नमः पूजायामि, अचिन्ताय नमः कलिं पूजायामि, तत्पुरुषाय नमः कुजं पूजायामि।
நானும் மக்கள் டிவியை பகிர்ந்து க தொடர்பு கொண்டு அந்த விஷயத்தை வந்து அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன், இந்த அம்மாவோட ஆசை அப்படி அப்படிங்கிறத. அவங்க சர்ப்ரைஸாக அந்த பர்த்டே அன்னைக்கு வந்து கதவை எங்கள் ஆஃபீஸை தட்டிட்டாங்க. ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது அது. கூடவே எங்கள் மற்ற இன்மேட்ஸும் இதில் அறிமுகப்படுத்துங்கன்னு கேட்டுக்கிட்டோம். மற்ற இன்மேட்ஸையும் எல்லாரையும் இருக்கிற விசுவலி சேலஞ்ச், பிசிக்கலி சேலஞ்ச் எல்லாரையுமே வந்து அறிமுகப்படுத்துகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், சாப்பிட்டீங்களா? ஐயா சாப்பிட்டீங்களா? அம்மா சாப்பிட்டீங்களா? Happy birthday. அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? ம், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம். sathiyamehjayam சாரிட்டபிள் ட்ரஸ்டோட ஃபவுண்டர் நான். என் பேர் அர்ஜுனன். எங்கள் ஹோம் வந்து ராமாபுரத்தில், ஆஃபீஸ் ஹோம் எல்லாமே ராமாபுரத்தில் இருக்குது. நான் இவ்வளோ நேரம் என்னை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். எங்கள் இல்லத்தில் உள்ளவங்களையும் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இவர் பேர் சதீஷ்குமார். ஒரு மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறதே வந்து பாவம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பெற்றோர்களே வந்து அவங்கள துன்புறுத்தும் போது அவங்க படுற கஷ்டத்தை வந்து நம்ம ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம்.
வணக்கம், என்னுடைய நேம் சதீஷ்குமார். நான் ஹார்ட் ஹார்ட் ப்ராப்ளம் எனக்கு ரொம்ப நாளாக இருந்து வரு இருந்து வருகிறது. அந்த ஹார்ட் ப்ராப்ளத்தில் பல சிகிச்சை அளித்து பல சிகிச்சை பெற்றிருந்தேன். அந்த நேரத்தில் என்னை அம்மா வந்து கைவிட்டு அந்த கடைசியில் என்னை ந நடு ரோட்டில் தள்ளிட்டு நடு ரோட்டில் தள்ளிவிட்டு என்னை இறந்துட்டான் என்று த பள்ளிகளில் பல கல்லூரிகளில் வந்து எனக்கு சொல்லி விடுமுறை அளித்து விட்டார்கள். மௌனஞ்சலி செலுத்திட்டு.
இப்போ ஹெல்த் வைஸில் அவர் நல்லா இம்ப்ரூவ் ஆகியிருக்காரு. என்ன சதீஷ், நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா?
ஆ சந்தோஷமாக இருக்கேன் சார்.
இவர் பேர் தங்கராசு. இவரை ஸ்பெசிஃபிக்காக அவரை பற்றி சொல்லணுன்னா இவர் ஒரு காந்தியவாதி. இவர் காந்தியோட கொள்கைகளை பின்பற்றக்கூடிய ஒரு நபர்.
ஆ அனைவருக்கும் வணக்கம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடத்திய காந்தி, மகாத்மா காந்தி அவர்கள் வந்து எனக்கு வந்து பிடிச்சவர். ஏன்னு கேட்டீங்கன்னா அவரோட அகிம்சை வந்து எனக்கு வந்து பிடிக்கும். நானும் அவரோட வழியை வந்து பின்பற்ற பின்பற்றணும் அப்படின்னு ஒரு கொள்கையை எடுத்துக்கிறேன் சார். என் பேர் வந்து எஸ் தங்கராஜ். நான் வந்து பிரசிடென்சியில் எம்ஏ ஃபஸ்ட் இயர் ஹிஸ்ட்ரி படிக்கிறேன். என் சொந்த ஊர் திருப்பூர் பக்கம் காங்கயம். எங்கள் வீட்டில் எல்லாமே இந்த ஏழ்மையான குடும்பம். இங்கே இந்த ஹோமில் வந்து நான் ஒரு ஒரு வருஷமாக தங்கிக்கிறேன். இந்த ஹோமாக நான் என்ன என்னோடய குடும்பம் என்னோடய வீடு மாதிரி நினச்சி நாங்கள் தங்கிக்கிறேன்.
சின்ன சின்ன ஆசை இடைவேளைக்கு பிறகு தொடரும். சின்ன சின்ன ஆசை தொடர்கிறது.
என் பேர் புஷ்பவல்லி. நான் வந்து இந்த ஹோமில் வந்து ரெண்டரை வருஷமாக இருக்கிறேன். எனக்கு வீட்டில் வந்து வீட்டில் எப்படி இருப்பேனோ அதே மாதிரி சௌகரியமாக சந்தோஷமாக நல்லா இருக்கேன். எல்லாம் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. என் மகனை விட பையன்தான் அடிக்கடி, அவராவது வாரத்துக்கு ஒரு தடவை பத்து நாளைக்கு ஒரு தடவை, இவர் தினப்படி ராத்திரி வந்து எப்படி இருக்கீங்க என்னன்னு பார்த்து என்ன நான் ரொம்ப சந்தோஷமாக வீட்டை விட ஹோமில் ரொம்ப சந்தோஷமாக நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு ஒரு சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். இவர் கமல்ராஜ். இவர் வந்து கர்நாடக சங்கீதத்தில் ரொம்ப பிரியமானவர். இவர் பிரியமானவர். இவரை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். உட்காருங்க. வந்து
சார் என்ன சார் இங்கே நடக்குது?
இங்கே மக்கள் டிவிலேருந்து பேட்டி எடுக்க வந்திருக்காங்க நம்மளை.
சார் பாட்டு பாட்டே வந்துட்டேன், அதனால தான்.
அது பரவாயில்ல பரவாயில்ல, நீ பாட்டு பாடுற ஆள் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை சார் கொஞ்சம் சொன்னீங்கன்னா ரெடி ஆகிட்டு வந்திருப்பேன்.
என்ன ரெடி ஆகுவ?
இல்லை சார் சும்மா பவுடர்லாம் போட்டு ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸம் வேறு போடுவேன்.
ஓ, மேக்கப் ஒர்க் அப்படிங்களா? சரி சரி சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்மா டெய்லி.
இவர் பேர் கமல்ராஜ். இவர் கர்நாடக சங்கீதத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். இவர் பேச ஆரம்பித்தா நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க இவரை பற்றி. கமல், உன்னை பற்றி சொல்லு.
சார் நான் அடையார் மியூசிக் காலேஜில் வந்து தேர்ட் இயர் டிப்ளமோ கோர்ஸ் படிக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப கர்நாடிக் மேலே ரொம்ப ஆர்வம். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல்லேருந்து பழக்கம் கர்நாடிக் பாடி பாடி, அதனால் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால் எனக்கு வந்து நான் இந்த காலேஜில் வந்து சேரணுன்ற ஒரு ஆசை எனக்கு ஏற்பட்டுச்சு. நான் இப்போ வந்து பூர்வி கல்யாணி ராகத்தில் ஒரு திருப்புகழ் ஒன்று பாடலான் இருக்கேன். மறு குலாவிய மலரண்ணை கொதியாதே, மறு குலாவிய மலரண்ணை கொதியாதே, மறு குலாவிய மலரண்ணை கொதியாதே, வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே, வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே, கரு குலாவிய அயலவர் பழியாதே, கரு குலாவிய அயலவர் பழியாதே, கடப்பமாலையை இனி வரவிட வேணும், கடப்பமாலையை
மாலையை இனி வரவிட வேணும் தரு குலாவிய கொடியிடை மணவாள தரு குலாவிய கொடியிடை மணவாள சமர்த்தனே மணி மரகத மயில் வீரா சமர்த்தனே மணி மரகத மயில் வீரா திரு கூறாவடி நிழல் தனில் உறைவானே திரு கூறாவடி நிழல் தனில் உறைவானே திருக்கை வேல்வடி வழகிய பெருமாளே திருக்கை வேல்வடி வழகிய பெருமாளே. ஏ ஏ
இவர் ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் இவர் கர்நாடக சங்கீதம் மட்டும் இல்லை, அதையும் மீறி இவர்கிட்ட ஒரு சில திறமைகள் உண்டு. என்னென்னா, ஒருத்தரை பார்த்தாருன்னா அவர் ஒருத்தர் பேசிட்டு போயிட்டாங்கன்னா இவ அவங்க என்ன பேசுனாங்களோ, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்களோ, ஆக்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இவர் திரும்பவும் பேசுவார். திரும்ப அது மாதிரி அவர் இப்போ எதையாவது ஒன்று செஞ்சு, கமல் யாரை பற்றியாவது உனக்கு தெரிஞ்சவங்களை பற்றி ஒரு மிமிக்ரி பண்ண பார்ப்போம்.
எங்கள் காலேஜில் ஒரு லெக்சரர் ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவர் பேர் ஆர்எஸ் வெங்கட்ராமன் சொல்லிட்டு பேர். அவர் கிளாஸ் எடுக்கும்போது அவர் எப்படி பேசுவார் அப்படிங்கிறலாம் பேசுவேன் நான். அவர் எப்படி நல்லா அதை நான் இப்போ சொல்லி காட்டுறேன். என்னப்பா அது இதெல்லாம் சரியாக பாடணும்ப்பா, ஐயோ என்னப்பா தேரை தெருல விட்டு போயிடாதீங்கப்பா, சரியாக பாடணும்ப்பா இதெல்லாம், ஐயோ சி சி என்னப்பா திருட்டு பாய மாதிரி என்னமோ திருட்டு பாய மாதிரி தாளம் போட்டு உக்காந்துருக்கீங்க, சே இப்படிலாம் பாடக்கூடாதுப்பா, நல்லா அழகாக பாடணும்ப்பா, அழகாக பாடணும். இங்கே வந்து எங்கள் ஹாஸ்டலில் வந்து எங்களுக்கெலாம் வந்து எங்களை பார்த்துக்கிற ஒருத்தர் அவங்க எங்களுக்கெலாம் வந்து ஒரு அம்மா மாதிரி அவங்க. அவங்க வந்து எங்கள் எங்கள் ஹாஸ்டலில் சாப்பாடு நாங்கள் காலையில் எப்போவுமே எங்கள் சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வருவேன். ஒன்று லேட்டாக வருவேன், இல்லைன்னா சீக்கிரம் வருவேன். சீக்கிரம் வந்தபோது அவருங்க அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி காட்டுறேன். என்னப்பா என்னப்பா இன்னும் நேரம் ஆகலையா, அதுக்குள்ளே வந்துட்டேன், இன்னும் எட்டு எட்டரை மணிக்கு சாப்பாட்டுக்கு எட்டு மணிக்கே வந்துட்டேன், இன்னும் லேட்டாக வந்தால் என்னப்பா அது இன்னும் எட்டரை மணிக்கு சாப்பாட்டுக்கு ஒம்பது மணிக்கு வந்து நிற்கிற, எங்களுக்கெல்லாம் வேலை இல்லை.
சின்ன சின்ன ஆசை இடைவேளைக்குப் பிறகு தொடரும். சின்ன சின்ன ஆசை தொடர்கிறது.
அம்மாவுக்கு இன்றைக்கி எண்பத்தஞ்சாவது பிறந்த நாள். அம்மா பேர் புஷ்பவள்ளி. ஜெகதீசன், இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு மறக்க முடியாத பர்த்டேயாக இருக்கும். மக்கள் டிவியோட அந்த பர்த்டே அவங்களுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, கொண்டாடுறாங்க. அது இன்றைக்கி அவங்களுக்கு ம இதை கொண்டு வாப்பா, கிஃப்டை கொண்டு வா.
Happy birthday to you. Happy birthday to you.
என் பேர் புஷ்பவல்லி. என்னுடைய வயசு எண்பத்தி ஒன்பதாவது வயசு பிறந்த நாள். இதுவரையிலும் இதுவரை கொண்டாடினதே கிடையாது. என்னுடைய எண்பத்தஞ்சாவது வயசில் இது போல் நடந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி இது நடந்ததே இல்லை. இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சந்தோஷம்.
இவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு நாங்கள் இருக்கோம், சந்தோஷமாக கொண்டாடிட்டோம். இது மாதிரி நிறைய பேர் வெளியில எல்லாம் ஆதரவு இல்லாமல்லாம் இருக்காங்க. அவங்கள வந்து அங்கங்கே உள்ளவங்க இந்த மாதிரி வயசானவங்கள கைவிடாமல் அவங்க வந்து அரவணைப்போட அவங்கள சந்தோஷப்படுத்தி கடைசி வரைக்கும் வச்சுருந்தா அவங்க வந்து கடைசி நேரத்தில் அவங்க எதிர்பார்க்குறது அரவணைப்பு தான். அதை வந்து நம்ம கொடுத்தாலே அவங்க மு முதியோரை அரவணைச்சாலே நம்ம சுபிட்சமாக இருப்போம்னு நம்ம நம்புவோம்.
மக்கள் டிவியில் புடவை கொடுத்துருக்காங்க. அதை வந்து இந்த ஹோமில் இருக்க ரெண்டு பேருக்கு நானும் கொடுக்கறதுக்கு ஆசைப்பட்றேன். ஸ்வீட் கொடுத்துருக்காங்க. ஸ்வீட்டு எல்லாருக்கும் இந்த ஹோமில் இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். இந்த என்னுடைய எண்பத்தஞ்சாவது வயசில் இவ்வளோ நல்லா கொண்டாடுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப ஆசைப்பட்டேன். சின்ன சின்ன ஆசைகள் பார்த்துருந்தேன். அப்போது இந்த மாதிரி கொண்டாடணும்னு எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்தது. அது என்னுடைய எண்பத்தஞ்சாவது வயசில் நிறைவேறிச்சு. ரொம்ப சந்தோஷம் இந்த ஹோமில்.
வெள்ளப்பெருக்கில் அலைகளாக தவழ்ந்து வந்தது உள்ளப்பெருக்கின் ஆசைகள். இந்நாளை எந்நாளாக கொள்ளாமல் இனிய நாளாக மாற்றிய உன்னை உடன் வாழும் உள்ளங்கள் வாழ்த்தும் என்றென்றும். நிறம் கண்டு வாழா நிலையிலுள்ள உன் பிள்ளைகளுக்கு நாக்கில் சுவை தந்து விளங்க வைத்தாய் இன்று இனிய நாளென்று.
இந்த சாரில நீங்க நல்லா சூப் நல்லா இருக்கீங்க. உங்களுக்கு எழு எண்பத்தஞ்சு வயசு மாதிரியே தெரியல, இருபத்தஞ்சு வயசு மாதிரி தெரியுது இதுல.